நாமும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்செக்ட் கண்ட்ரோலர், அதாவது besivet அப்படிங்கிற ஒரு பயோ மருந்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பெ beveria bassina, veticillium லக்கானி இதை ரெண்டையும் சேர்த்து தான் besivet அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த மருந்து. தோட்டத்தில் வெயில் காலத்தில் மாவு பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும், வெள்ளை ஈ அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி தாக்குதலும் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஒரே மருந்தில் விலை கம்மியாக நம்ம வாங்கி அடிக்கணும் அப்படின்னா இந்த besivetஐ நம்ம பயன்படுத்தலாம். இது ரெண்டு மருந்து சேர்ந்து ஒரு டப்பாவில் கொடுக்காங்க. ரெண்டுமே ஒரு உயிர் மருந்து தான். இந்த பயோ இன்செக்ட் கண்ட்ரோலர் வந்து ரெண்டு உயிர் கொ உயிர்கொல்லி சேர்ந்து புழு பூச்சிகளை, அப்புறம் மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி என பல தரப்பட்ட எல்லா பூச்சிகளையும் இது கொல்லும். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நம்ம கொஞ்சம் கலக்கி நம்ம அடிக்க போகிறோம். நீங்களே பார்த்துட்ருக்கீங்க எதுக்கெல்லாம் அடிக்கலாம் அப்படிங்கிறத, அது எந்த கிராப்புக்கு எப்படிலாம் அது கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ நம்ம கொய்யாவுக்கு அடிக்கிறோம். இந்த மருந்தில் beveria bassina, veticillium லக்கானி ரெண்டும் சேர்ந்து இருக்குது. இதுவே நம்ம தனித்தனியாக வாங்கி அடித்தோம் அப்படின்னா அறநூறுபா வரைக்கும் நமக்கு செலவாகும். இந்த ப besivet அப்படிங்கிற மருந்தை நம்ம வாங்கும்போது ரெண்டுமே ஒரே மருந்தில் இருக்குது. அதனால நமக்கு வந்து லாபம் வந்து முந்நூறுரூபா லாபம். முந்நூறுரூபா முந்நூற்றி முப்பது தான் இந்த மருந்தோட விலையே. பாதிக்கு பாதி நமக்கு லாபம்தான். அதனால கம்மியான விலையில் அதிகமான லாபத்தை நம்ம பயோலேயே நம்ம எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த அவரை செடியில் இந்த சாறு உரியிற பூச்சை நம்ம வந்து இந்த பயோவெட் அடித்து நம்ம காலி பண்ண போகிறோம். இந்த பூச்சியெல்லாம் அது கொன்னுரும். நம்ம மிளகாய் செடிக்கு இதுக்கு முன்னாடி பயன்படுத்தினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எலுமிச்சைக்கு நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அடுத்தது வெள்ளரிக்கும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இந்த beveria bassina அப்படிங்கிறது எல்லா செடி கொடிகளுக்கும் பயன்படுத்தலாம். கூடவே veticillium லக்கானி அப்படிங்கிற மருந்தும் சேர்ந்துருக்கிறதுனால நமக்கு ஓவராக நல்ல ஒரு பெனிஃபிட் தான். புழு பூச்சிகளை கொல்லும், சாறு உரியிற பூச்சிகளையும் கொல்லும். பயிர் நல்லா செழிப்பாக செழித்து வளரும். பொதுவாக நம்ம வந்து வெயில் காலத்தில் ம மாலை நேரத்தில் நம்ம அடிக்கிறது ரொம்ப நல்லது. பத்து லிட்டருக்கு நூறு எம்எல், ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல் என நம்ம அடிக்கலாம். இந்த மருந்தை கலந்து அடிக்கும்போது கொஞ்சம் வடி தண்ணியை கலந்து அடித்தோம் அப்படின்னா அந்த செடி கொடியில் படும்போது இந்த வடி தண்ணி வந்து பசை மாதிரி செயல்படும். அடித்த உடனே அந்த செடியில் ஒட்டிக்கிடும். அதனால நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இல்லாதவங்க நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணலாம்.